நந்தமயம் தெய்வம் நிர்மல்படியாகிருதே ஆதாரம் சர்வோ வித்யா பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் அன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறகு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வருட தான் பெரிய விஷயமா கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறகு உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்துல உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய மிக ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள் சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குரு வக்கரகதியில் கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது ராகுகேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் மார்க்கெட்டிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்தேலையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர்றர் கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண்ணோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா இப்போ செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சாத் ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்த இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் தொடர்ந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது அது தவிர பார்த்தாலும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகு மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்தாலேனால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் வரலாறுகள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒண்ணு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலனி வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்செல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனர் பெயரை நீங்க அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம்ன்றதை முதல்ல சொல்லி அதற்குண்டான தசாபக்தி அந்தரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றத பார்த்துட்டு இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியா தெரியாமல் இருக்கா மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துலா ராசியில் இருப்பா இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியா அடுத்த ராசியா அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவா துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை நீங்க நினைச்சு இருப்பீங்க ஆனா தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலாம் தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நான் பலன் சொல்றேன் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களுக்கு உண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கொண்டு போகிறது அப்படின்றத பார்க்கலாம் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம் ஒன்று மே பதினொன்றாம் தேதி வரணும் அதற்கு பிறகு மே பதினொன்னிலிருந்து டிசம்பர் மாதம் கடைசி வரலாம் முப்பத்தி ஒன்று தேதி வரணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரிச்சுக்கலாம் மே மாதம் பதினோரு தேதி வரணும் பார்த்து இடையினா உங்களுடைய ராசி ஏழாம் இடத்துல சனி பகவான் இந்த வருஷம் இருக்கார் அதனால வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனை எதிர்பாலினத்தவர் உங்களுடைய எதிராளிகள் வந்து அதாவது பார்ட்னர்ஷிப் பார்ட்னர் வந்து அவர்களுடைய கை பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் கணவன்னா மனைவியாக மனைவியின் மூலியமாகவும் கணவன் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு ரெண்டாம் வடத்தில் கேத்துவான்ருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த பேச்சில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னால் இந்த வருஷத்தில் முதல் அஞ்சு மாதத்தில் வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அந்த பேச்சை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரும் பிரச்சனைகள் அறிவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு எட்டாம் வடத்தில் ராகு இருக்கிறதுனால மறைந்த இடத்துல இருந்து பொருள் வரும் அந்த பொருளும் வந்து அதாவது என்ன சொல்கிறது ரேஸு லாட் லாட்ரி இந்த மாதிரியான திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து அறையானால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகவான் நிச்சயமாக தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவார் இப்போ பிப்ரவரி பதினஞ்சிலிருந்து மே பதினோரு மணி தேதிக்குள்ளே பார்த்தோம்னா இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா ரெண்டு பயிற்சிகள் வருது ஒன்று குரு உங்களுடைய ராசிக்கு பத்துலேருந்து பதினொன்று போகிறார் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அடுத்தது பார்த்தாலே உங்களுடைய ராசி ராசிக்கு ராகுவும் கேத்துவும் பெயர்ச்சியாரால் அது வந்து ராகு சம சப்தமத்திலையும் கேத்து உங்களுடைய ராசியிலையும் வரார் கேத்து உங்களுடைய ராசியில் வர்றதன் மூலயமா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா சனியினுடைய பார்வை வேறு உங்களுடைய ராசியில் இருக்குது அதனால் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவே திருமணத்திற்கு பார்த்துக் கொண்டு ஆண் பெண் பாலாளர்களுக்கு இது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது பார்த்திங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலயமா நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் உங்களுக்கு செல்வம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே பார்த்தாலே ஏன்னா மே பதினோரு தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்து நீங்கள் நினைத்த காரியம் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டம் ஏன்னா அஞ்சாம் இடத்த குரு பகவானே பார்க்குறார் அவர் தான் அஞ்சுக்கு அதிபதி அதனால் உங்களுடைய பூர்வ ஸ்தானம் வலுப்பெறுறது இதன் மூலியமாக பார்த்தாலும் குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதன் மூலியமாக உங்களுடைய அபிலாஷைகள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரொம்ப நாளாக கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த முயற்சிகள் நல்லபடியாக வெற்றியாகும் முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்தலையன்னா உங்களுடைய ராசிக்கு சம ராகு ராகுப்படுறது பார்ட்னர் கை நிச்சயமாகவே ஓங்கி இருக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கும் அதீதமான ஒரு எண்ணங்கள் எல்லாமே வரும் அதாவது வியாபாரத்தை வந்து பத்த பத்தாயிரம் ரூபாயில இருந்து பத்து கோடி ரூபாய் மாத்திடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் பார்ட்னர் சொல்லுவாரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு உங்களுடைய லாபம் வரவு தன காரகனே லாபஸ்தானத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் எது எடுத்தாலும் பணம் வர்றதுக்கு பஞ்சம் இருக்காமல் இருக்கும் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்தில் பார்த்தாலே ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப்னு சொல்லக்கூடிய மே மாதம் வரலாம் உண்டான காலகட்டத்தை விட இரண்டாவது பாதினு சொல்லக்கூடிய மே பதினஞ்சு தேதி பதினஞ்சு தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தோரு தேதி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகவும் அருமையாக இருக்கும் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை தாயின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழில் தொழிலில் வந்து பார்த்தாலும்னா நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதாவது டைவர்சியோ இல்லைன்னா தனியா இருக்கக்கூடியவர்களுக்கோ அவர்கள் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசியல் சம்பந்தத்தில் இருக்கிற வாழ்க்கை உடல் நலத்தில் பிரச்சனை வரும் அரசு அரசு சார்ந்த பணிகள் செய்கிறவங்க அதை அரசிய அரசு கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் அதை வந்து உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸஸ் அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைப்போல் இந்த நீங்கள் அதாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தரம் வாங்கும் அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்